ஒரு தசையின் பலனை கணிக்க காலபுருச தத்துவத்தையும் ராசியையும் எப்படி பயன்படுத்துவது? உதாரண ஜாதகத்தில் தசையின் பலன் அறிய லக்கினம் விருச்சிகம், ராசி துலாம், சுக்கிரன் பத்தாம் வீடான சிம்மத்தில் கேதுவின் மகன் நட்சத்திரத்தில் நிற்கிறார். கேது ஏழாம் வீடான ரிஷபத்தில் நிற்கிறார். இந்த ஜாதகருக்கு சுக்கிர திசை தசை எப்படி இருக்கும் என்றால், சுக்கிரன் லக்னத்துக்கு ஏழாம் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி, அவர் பத்தாம் வீடான சிம்மத்தில் இருக்கிறார். அதனால் சுக்கிரன் ஏழு பன்னிரண்டு பத்தாம் வீட்டு பலன்களை தன் தசையில் கொடுப்பார். அதே சமயம் காலபுருஷ தத்துவ மேட லக்கினத்துக்கு தசாநாதன் சுக்கிரன் நிலை இரண்டாம் ஏழாம் வீட்டு அதிபதியாக வருகிறார். இதன்படி அஞ்சாம் வீடான சிம்மத்தில் நிற்கிறார். எனவே சுக்கிரன் தன் தசைப்படி ஏழாம் பன்னெண்டாம் பத்தாம் இரண்டாம் அஞ்சாம் வீட்டு பலன்களை தருவார். மேலும் சுக்கிரன் ராசிநாதனாகியும் தன் தசையை நடத்துகிறார். ராசிக்கு ஒன்றாம் எட்டாம் அதிபதியாக வருகிறார். அவர் ராசிக்கு பதினோராம் வீட்டில் இருக்கிறார். ஆக ஒன்று எட்டு பதினோராம் வீட்டின் பலன்களையும் தருவார். மேலும் சுக்கிரன் நின்ற மகன் நட்சத்திர அதிபதி கேது சுக்கிரனின் வீட்டில் நிற்கிறார் என்பதால் ஏழாம் பன்னெண்டாம் வீட்டு பலன்கள் நடக்கும் எனலாம். மேலே சொன்ன இதன் பலன்களில் ஜாதகருக்கு சுக்கிர தசையில் ஏழாம் வீட்டு பலன்கள் அதிகமாக நிகழும் என்பது தெளிவாக புரிகிறது. விருச்சிக லக்கினத்துக்கு சுக்கிரனே சுக்கிரன் யோக கிரகம் இல்லையெனினும் அவர் ராசிநாதனாகவும் இருப்பதால் ஜாதகர் சுக்கிர தசையில் ஓரளவிற்கு நல்ல பண வசதி, வாகன சுகம், இல்லற இன்பம், சொகுசு வாழ்க்கையையும் அனுபவிப்பார். மேலும் ஜாதகருக்கு பெண்களால் விரயம் ஏற்பட வாய்ப்புண்டு. வாழ்க்கை துணையை இழக்கவும் நேரிடலாம். இறுதியில் அவருக்கு மாரகம் ஏற்படக்கூடும். வணக்கம்.